ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்துடலாமா? நம்ம நிக்கி பாக்ஸோட போயிட்டுருக்காளே, அது என்னவா இருக்கும்? அப்புறமா சொல்றேன். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா, நாங்க வந்து ஒருத்தங்க கிரகப்பிரவேசம்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. அங்க போய் பார்த்தா வீடே வந்து கம்ப்ளீட்டே ஆகல. அதுக்குள்ள வந்து அவங்க பூஜைலாம் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் சில நாட்கள் வந்து நல்லா இல்ல. அதனால நிறைய பேர் வந்து பூஜை வந்து முன்னாடி வச்சுருவாங்க. சரி அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நாங்க வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு, அவங்க வந்து நிறைய குதிரையெல்லாம் அவர் வந்து வச்சு வளர்க்குறாரு. குதிரை, மாடு, ஆடு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்கு. சரி அதெல்லாம் பார்த்துட்டு போவோம். நம்மளுக்கு தான் இந்த அனிமல்ஸ பார்த்தாலே ஒரு ஆசை வந்துருமே, எங்க போனாலும். அதனால அத பார்த்துட்டு அதுவும் இந்த ஆட்டுக்கெல்லாம் வந்து பெரிய பெரிய காது இருந்தது. ஆட்டுக்கு வந்து நார்மலா இருக்க காதோட ஆடு தான் நான் பார்த்துருக்கேன். இது இவ்ளோ பெரிய காது வந்து பார்க்கல. அதனால கொஞ்சம் அத வேணா நல்லா தடவி கொடுத்துட்டு, அப்புறம் பாருங்க இந்த குட்டி குட்டி ஆடுங்க வந்து பால் புட்டியில பால் குடிக்குது. அது பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. அதனால கொஞ்ச நேரம் அங்க வந்து அந்த ஆடுங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு, அப்புறம் அந்த குதிரை வந்து அங்க வச்சிருக்கேன்னு சொன்னாங்களே, அதெல்லாம் எங்க இருக்குன்னு பார்க்கலான்னு போனா, அங்க வந்து சைட்ல வந்து நிறைய கன்னுக்குட்டிங்கலாம் வேற இருந்துச்சு. ஸோ இந்த ஜெனரலா இந்த அனிமல்ஸ் கிட்ட வந்து ரொம்ப ஒரு அட்டாச்மென்ட்டு. நம்ம வீட்ல ஒரு குட்டி அணில் இருக்காரு பாருங்க, அவரும் எங்கேருந்து வந்தாருன்னு தெரியல. ஸோ இந்த இந்த மாரி தான் ஒரு பாண்டிங் ஒரு அனிமல்ஸ் கூட நம்மளுக்கு எப்பவுமே வந்து அதான் நம்ம சுத்தி அனிமல்ஸ் இருக்க மாரியே வந்து அமைஞ்சிரும். இங்க பாருங்க. இந்த குதிரை வந்து அவங்களோட குதிரை அது. ஸோ இதெல்லாம் வந்து ரேஸ்க்கு ஓடுற குதிரை. ஸோ அவங்க வச்சு வளர்க்குறாங்க. அழகா இருக்குல்ல. நம்ம குதிரைய நான் இன்னொரு நாள் காட்டுறேன். ஏன்னா எங்க வீட்லயும் ஒரு குதிரை இருக்கு. அவன வந்து இன்னொரு நாள் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ குதிரை இருக்கிறதுனால இருந்தாலுமே எனக்கு அந்த குதிரை ஹேண்டில் பண்றதுக்கெல்லாம் எனக்கு தெரியாது. ஸோ குதிரைய பார்த்து ரசிக்க மட்டும் தான் தெரியும். <laughs> அதுக்கப்புறம் நம்ம வீட்டு சார் பார்த்தீங்களா? இவரு தாங்க அந்த பொட்டிக்குள்ள இருந்தாரு. நிகிதா ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு வந்திருந்தால ஒரு ஸ்மால் டப்பா. அந்த டப்பாக்குள்ள வந்து இவரே தான் போட்டு தூக்கிட்டு வந்தோம். ஏன்னா எங்க போனாலும் இவர வேற இனிமே தூக்கிட்டு போகணுமே, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இவரையும் தூக்கிட்டு போயிட்டு அப்படியே வந்து அவருக்கு எப்ப தேவையோ அப்போ வந்து பாலெல்லாம் ஃபீட் பண்றது. ஆனா அவரு அன்னைக்கு எங்களுக்கு வச்சாரு பாருங்க ஒரு வேலை சூப்பரா. அவர் என்ன பண்ணாரு பாத்தீங்கன்னா, அவர் வந்து இந்த கார்ல வந்து ஒரு நிமிஷம் நாங்க பாக்ஸ வச்சுட்டு போயிருந்தோம். அந்த பாக்ஸ ஓப்பன் பண்ணிட்டு, அவன் பாட்டு வெளியில அந்த காருக்குள்ள தான் இருந்து லாக்ல தான் இருந்துச்சு. ஆனா வந்து வெளியில வந்துட்டு அந்த ஸ்டியரிங்குள்ள கேப் இருக்கும் போல இருக்கு. அதுக்குள்ள போயிட்டான். ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு அவனை எடுக்கிறதுக்குள்ள வந்து ஒரு வழி ஆயிடுச்சு. அப்புறம் அந்த டேஷ்போர்டை ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் அந்த சாரை வந்து நாங்க வெளியில எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. நிஜமாலே இவன் வந்து என்ன ஆவானோ உள்ள அப்படின்னு சொல்ற மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் வேண்டாம், இதெல்லாம் சரிப்பட்டு வராது, முதல்ல போய் கூண்டை வாங்கு அப்படின்னு சொல்லி போய் ஒரு கூண்டெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. அவருக்கு இருக்க நியூ கேஜ். அங்க வந்து எந்த கேஜுமே வந்து கிடைக்காதனால பேர்ட் கேஜ் தான் இருந்தது. சரி இப்போதைக்கு அதுல போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேர்ட் கேஜ்ல போட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்க எங்க போயிருந்தோம்னா, அங்க ஒரு பர்த்டேக்காக எங்களை கூப்பிட்டு இருந்தாங்க. அந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்காக நாங்க போயிருந்தோம். ஸோ இவருக்கு தான் பர்த்டே. இவரோட பேரை Sai Pranav. Happy birthday Sai Pranav. So அவனோட பர்த்டேக்காக நாங்கள் போயிட்டு கடைசியில் வந்து இந்த அணில்னால ரொம்ப டென்ஷன் ஆனதான் மிச்சம். ரொம்ப பதட்டமாகி டென்ஷன் ஆகி நிக்கிதா வந்து அழாத குறை அவ. ஏன்னா அவளை தான் பிடிச்சி நல்லா திட்டிட்டு இருந்தோம் நாங்கள். பட் ஃபைனலி அவன் நல்லபடியாக சேஃபாக வந்து வந்தாச்சு. ஸோ நாங்களும் ஹாப்பியாக அங்கே கேக் கட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம் வேற ஒரு ஃபங்க்ஷனுக்கு. ஸோ ஃபுல் ஃபங்க்ஷன் மோடு தான், நான் என்ன சொன்னேன் இல்லையா அந்த மாதிரி. இது வந்து ஒரு என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன். ஸோ அதனால என்கேஜ்மெண்ட்டும் வந்து இவங்க சூப்பராக வந்து கிராண்டாக பண்ணியிருந்தாங்க. செம்மையாக இருந்தது. ஸோ அந்த என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷனும் அட்டன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வேற என்னங்க மறுபடியும் சாப்பிட போயாச்சு. எங்க போனாலும் சாப்பிட உட்கார வச்சிடறாங்க, என்ன பண்றது? எங்களுக்கு வேற சாப்பிடவே முடியல கண்டினியூஸா இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ல சாப்பிட்டு. பர்த்டேல கூட ஒரு பீஸ் கேக் கூட நாங்க சாப்பிடல, சுத்தமா சாப்பிட முடியல எங்கனால. அதுக்கப்புறம் நாங்க கிளம்பியாச்சு. இவனை வேற எங்க போனாலும் அப்படியே மடியில கட்டிட்டே போற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா இவன் கேஜ்ல தூங்கவே மாட்டேன்னு சொல்லிட்டான். அவனுக்கு பயமா இருந்துச்சு அந்த புது கேஜ்ல. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே மடியிலேயே வச்சுட்டு ஊருக்கு வந்து சேர்ந்தாச்சு. அதுக்கப்புறம் நம்மளோட சூர்யாவோட படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்குன்னு சொன்னாங்க, ரெட்ரோ. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சூர்யா படம் எல்லாம் பார்த்து. அதனால இதுக்கு முன்னாடி கங்குவான்னு கூட ஒரு படம் வந்தது, அது கூட நான் போவே இல்லை. சரி ஓகே இந்த படத்தை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். படத்துக்கு வந்து பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸோடலாம் போறது கிடையாது இப்பெல்லாம். எப்படி இருந்தாலும் ஓகே, நம்மளுக்கு சூர்யா பிடிக்கும், அவ்வளவுதான் பார்க்கலாம் அப்படின்னு. பட் இந்த அனிமியெல்லாம் பண்ணியிருந்தாங்க சூர்யா வச்சு, நல்லா இருந்தது பார்க்க. அந்த படத்தை பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் படம் பார்த்தீங்கன்னா முடிஞ்சது 2:30 ஆயிடுச்சு நைட்டு. சரி வந்து நாங்க மவுண்ட் ரோடு வழியா போகும்போதே, ஆக்சுவலா நாங்க போகும்போதே வந்து வாங்கிட்டோம். பிலால் இருக்கு பாத்தீங்களா, இது மவுண்ட் ரோட்ல வந்து ரொம்ப ஃபேமஸான இடம், எல்லாருக்கும் தெரியும். அங்க வந்து இந்த பன்னு தாங்க ரொம்ப ஃபேமஸ். எப்பவுமே அந்த சைடு நாங்க போகணும்னா கண்டிப்பா இந்த பண்ணை வந்து வாங்கிருவோம். 2:30 மணிக்கு படத்தை முடிச்சுட்டு அப்புறம் வந்து அப்படியே இந்த சரி பசி எடுத்துக்கிச்சு அந்த டைம்ல, சரி இந்த பன்னு தான் எங்களுக்கு காப்பாத்துச்சு. அப்போ சூப்பரா டேஸ்ட்டுங்க. ஆனா நிஜமா அல்டிமேட் டேஸ்டா இருக்கும் அந்த பன் மட்டும். பன் பட்டர் ஜாம செம்ம டேஸ்ட். அதுவும் அதுக்கப்புறம் கோக்கும் வந்து வாங்கியிருந்தோம். ஆக்சுவலா தியேட்டர்ல வந்து கோக் இருந்தது, பட் ஆனா நாங்க வந்து நான் குடிக்கல. அதுக்கப்புறம் இந்த பன்னும் கோக்கும் வந்து படம் பார்த்துட்டு முடிச்சிட்டதுக்கு அப்புறமா தான் நானும் நிக்கியும் வந்து சாப்பிட்டோம்.
அந்த பிலால்ல எப்பவுமே வந்து ஃபுல் கிரவுடு நிக்கும். நைட் எவ்வளோ நேரம் ஆனாலும் அங்க கூட்டம் இருக்கும். ஏன்னே தெரியாது. ஆனா என்ன சாப்பிடுறீங்களோ இல்லையோ, கண்டிப்பா இந்த பன் பட்டர் ஜாம நீங்க டேஸ்ட் பண்ணியே ஆகணும். யாராவது பண்ணலன்னா கண்டிப்பா அத டேஸ்ட் பண்ணி பாருங்க. அவ்ளோ சூப்பரா இருக்கும் இந்த பன் பட்டர் ஜாம் பிலால்ல, மவுண்ட் ரோட்ல இருக்கு. ஓகேவா? அதுக்கப்புறம் இந்த கோக்க சாப்பிட்டுட்டு ஒரு வழியா வீட்டுக்கு வந்து அப்படியே தூங்கியாச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு திருமண நிகழ்ச்சி. இத பத்தி சொல்றேன். இத பார்த்தீங்களா? சூப்பரா இருக்குல்ல அவங்க எல்லாம் பண்றது. இந்த மாரி பல நிகழ்ச்சி வந்து இங்க நடந்துச்சு. பறையாட்டம், அதுக்கப்புறம் வந்து பரதநாட்டியம், அந்த மாரி தமிழ்ல கலைகள் வந்து எல்லாமே வந்து இவங்க வந்து பண்ணாங்க. இதுக்கு சீமான் அவரு கூட வந்திருந்தாரு. அப்புறம் முக்கியமா நம்ம தொல் திருமாவளவன் ஐயா கூட வந்திருந்தாரு. அவரு கூட எல்லாம் வந்து நின்னு போட்டோலாம் எடுத்தோம் நாங்க. அங்க வந்து திருவள்ளுவரோட சிலை இருந்துச்சு. அவருக்கு முன்னாடி வந்து விளக்கேத்திட்டு, அதுக்கப்புறம் அவங்க 2 பேரும் மாலை மாத்திட்டு, அதுக்கப்புறம் பெரியவங்கெல்லாம் அவங்கெல்லாம் ஆசீர்வாதம் பண்ற மாதிரி அவங்க வந்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இது ஒரு வித்தியாசமான ஒரு திருமணமா வந்து இருந்தது எனக்கு பாக்குறதுக்கு. ஆனா ரொம்ப அழகா இருந்துச்சு. சூப்பரா பண்ணாங்க. நம்ம தான் வந்து இங்க கீழ இருந்து நின்னுட்டு எப்பவுமே ஆசீர்வாதம் பண்ணுவோம். அந்த அக்ஷதையில தூவி பூ தூவி பண்ணுவோம். பட் வந்து இவங்க 2 பேருமே இவங்க கல்யாண பொண்ணும் மாப்பிள்ளையும் வந்து மேடையில இருந்து இறங்கி எல்லார்கிட்டயும் வந்து அவங்க ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனாங்க. அப்படியே வந்து லைனா வந்து எல்லார்கிட்டயும் ஆசீர்வாதம். இது வந்து ரொம்ப புதுசா வந்து நடந்தது. இது ரொம்ப நல்லா இருந்துச்சு பாக்குறதுக்கு. வித்தியாசமா இருக்கு இல்லையா? அவங்களே வந்து பிளெஸிங்ஸ் வந்து வாங்கிட்டு போறது. அதான் தமிழ் திருமணப்படி இவங்க பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி எல்லாம் ஒன்னொன்னுத்தையுமே அறிவிச்சு அறிவிச்சு அவங்க வந்து பண்ணாங்க. பாக்குறதுக்கும் கேட்கறதுக்கும் நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் வந்து பாக்குறது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஸோ நான் நல்லா சூப்பரா வந்து என்ஜாய் பண்ணேன் நான் இந்த கல்யாணத்தை. அதுக்கப்புறம் வழக்கம் போல ஃபங்க்ஷன் முடிஞ்சா என்ன பண்ணுவோம், அதே தான். நீங்க நினைச்சது கரெக்டு தாங்க. மறுபடியும் சாப்பிட போயாச்சு. மறுபடியுமா? அதான் மறுபடியும் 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 அந்த மாதிரி வந்து ரிப்பீட் மோட்ல வந்து போயிட்டு இருந்தது. எங்களது நிஜமா அந்த டைம் கண்டினியூஸா ஃபங்க்ஷன்னால ஒரு வழி ஆயிடுச்சு எங்களோட வயிறு எல்லாம். ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் ரிலாக்ஸ் பண்ணி அன்னைக்கு சென்னையில வந்து சூப்பரா ஒரு மழை வந்தது பாருங்க. அந்த மழை வந்து ஈவினிங் டைம்ல வந்தது. எனக்கு ரொம்ப சூப்பரா இருந்தது. ரொம்ப நாள் கழிச்சு அந்த மழையில வந்து மாடியில உட்காந்து நானும் நிக்கியும் கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிட்டு மழையை அப்படியே சூடா ஒரு டீயை சாப்பிட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம கார்டன் எல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் கிளம்பியாச்சுங்க. ஸோ இதாங்க இந்த ஃபுல் ஃபங்க்ஷன் மோட் வீடியோவா இருந்திருக்கும் இது. நம்ம சேனல் ஏதாவது ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். டாடா, பாய்.